தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இயந்திர அறிவியல் உலகில் நமக்கு வந்து வன்முறை உணர்ச்சி தேவை. இந்த உலகத்தில் உழைக்கணும், வாழணும் அப்படின்னா வன்முறை உணர்ச்சி தேவை. நீங்கள் மென்மையாக இருந்தால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. அதனால் நமக்கு வன்முறை, நமது உணர்ச்சிகளை வன்மையாக மாற்றுவதற்காக மென்மையான உணர்ச்சிகள் மென்மையாக இருப்பது தான் நம்முடைய மனித இயல்பு. மனித உணர்ச்சிகள் மென்மையானது, மனித இயல்பும் மென்மையானது. அப்போ அந்த மென்மையான அந்த மனித உணர்ச்சிகளை வச்சுக்கிட்டு, மனித இயல்பை வச்சுக்கிட்டு நம்மளால் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ முடியாது. அப்போ நம்ம உணர்ச்சிகளை வன்மையாக மாற்ற வேண்டும். அப்போ தான் நம்ம வந்து இந்த உலகத்தில் போராட முடியும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நமது உணர்ச்சிகளை வன்மையாக மாற்றுவதற்காக செய்யக்கூடிய நடைமுறைகள் வந்து என்னெல்லாம் பார்த்திங்கன்னா, இந்த தானிய உணவுகளை சாப்பிட்றோம் வன்மையாக மாற்றுவதற்காக. செயற்கையான செயற்கையான ஒரு அணுகுமுறை. இந்த மாதிரி தானிய உணவுகளை சமைச்சு சாப்பிட்றோம், உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றோம். அது மாதிரி மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இது போன்ற உணவுகளை சாப்பிடுகிறோம். மீன் மீன் சாப்பிட்றோம், முட்டை சாப்பிடுகிறோம், பால் சாப்பிடுகிறோம், மாட்டுப்பால், ஆட்டுப்பால். அப்போ தாய்ப்பால் வந்து அது ஆறு வயசுக்குள்ளே தாய்கிட்டேருந்து மட்டும்தான் குடிக்கணும். ஆறு வயசுக்கு மேலே தாய்கிட்டேருந்து கூட குடிக்கக்கூடாது. ஆறு வயசு வரைக்கும் கண்டிப்பாக குடிக்கணும். அப்போ பால், மாட்டுப்பால், ஆட்டுப்பால் இது எல்லாமே வந்து வன்முறை உணர்ச்சியை நமக்கு ஏற்படுத்தக்கூடியது. முட்டை, பால், தயிர், மீன், மாமிசம், தானிய உணவு, அரிசி, கேழ், இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது எல்லாமே நமது உணர்ச்சிகளை வன்மையாக மாற்றுவதற்காக, இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் போராட வேண்டும் என்பதற்காக, போராடி வெற்றி பெற வேண்டும், பிழைக்க வேண்டும், உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக நம்ம இதெல்லாம் பண்ணுறோம். மேற்கொண்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த சிகரெட் பிடிக்கிறது, மதுபானம், மது அருந்துவது, சிகரெட் பிடிப்பது, போதைப் பொருட்கள் பயன்படுத்துவது, ஆபாச படம் பார்ப்பது. ஆபாச படம் பார்த்தா உணர்ச்சிகள் வன்மையாக மாறும். சுய இன்பம் செய்வது, இதெல்லாம் வந்து உணர்ச்சிகளை வன்மையாக மாற்றக்கூடியது. வன்முறை உணர்ச்சி ஏற்படும். ஆபாச படம் பார்க்குறது, சுய இன்பம் பார்க்குறது. அப்புறம் வந்து விபச்சார தொடர்பு, பல பெ பல ஆண்களோடு பல பெண்களோடு உடலுறவு வைத்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசையை வளர்த்து கொள்வது, இதெல்லாம் உணர்ச்சிகளை வன்மையாக மாற்றும். ஒரு பெண்ணுக்கோ அல்லது ஒரு ஆணுக்கோ நீ கட்டுப்படும் போது நீ மென்மையானவனாக மாறிவிடுவாய், மென்மையானவளாக மாறிவிடுவாய். அதுவே நீ பல அப்படி கட்டுப்பட மாட்டேனா, அந்த கட்டுப்பாடின்மை தான் வன்முறை உணர்ச்சி. மெ நீ கட்டுப்படும் போது மென்மையானவராக மாறிவிடுவாய். கட்டுப்ப நான் எதுக்கு யாருக்கும் த ஒருவருக்கு கட்டுப்பட மாட்டேன், வாழ்நாள் முழுதும் நான் ஒருவருக்கு உண்மையெல்லாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க சிலர். அது எப்படி, அதெல்லாம் வந்து சாத்தியமே இல்லை. வா வாழ்நாள் முழு ஒருத்தர் கூடயே உடலுறவு வச்சுக்கிட்டு இருக்கிறது போர் அடிக்கும், பல பேரை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. அதெல்லாம் வன்முறை வ உணர்ச்சிகளை வன்மையாக மாற்றுவதற்கான ஒரு ஆர்வம், ஒரு ஒரு வியூகம் வியூகம் அல்லது திட்டம் அப்படின்னு உணர்ச்சிகளை வன்மையாக மாற்றுவதற்கான ஒரு திட்டம் அல்லது நம்பிக்கை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அப்போ தான் இந்த உலகத்தில் போராட முடியும். இந்த உலகத்தில் போராடுறதுக்காக நமக்கு ஒரு ஊக்க மருந்து தேவைப்படுது. இப்போ ஜெயிக்கணும் அப்படின்னா ஊக்க மருந்து எடுத்துக்கிறாங்கல்ல, அதுதான் இந்த உணர்ச்சிகளை வன்மையாக மாற்றுவதற்கான நடைமுறைகள். இது எல்லாமே நடைமுறைகள். ஆடம்பர மோகத்தை வளர்த்து கொள்வது, ஆடம்பரமாக வாழணும், சொகுசாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறது. நாம் இறங்குனா நம்ம கார் கதவை திறந்து விடணும், திறந்து விடுறதுக்கு நாலு பேர் இருக்கணும், நாம் சொன்னால் செய்கிறதுக்கு நாலஞ்சு பேர் இருக்கணும். அப்படி இந்த அடிமைத்தன மோகத்தை வளர்த்துக்கொள்ளும். இதெல்லாம் உணர்ச்சிகளை வன்மையாக மாற்றும். சமத்துவத்தை விரும்பக்கூடாது. அப்போ இதெல்லாம் உணர்ச்சிகளை வன்மையாக மாற்றும். நீ சமத்துவத்தை விரும்பிட்டேன்னா மென்மையாயிடுவ. மனித மனித சமத்துவம், அப்புறம் ஆண் பெண் சமத்துவம், இதெல்லாம் விரும்பிட்டா நீ மென்மையாயிடுவ. நியாயத்தை எதில் எல்லா விஷயத்துலையும் உள்ள நியாயத்தை தெரிஞ்சிக்க ஆசைப்படுறது, நியாய அது வந்து மென்மையாக நீ மாறி விடுவாய். அதுவே நீ அநியாயம் அநியாயமாக நீ நடந்துக்கிற, அநியாயமான வழிகளில் நீ வாழ்க்கையில் முன்னேறுற அப்படின்னா உனது உணர்ச்சிகளை அது வன்மையாக மாற்றும். வன்மையாக மாற வன்மையாக மாறும்போது இந்த உலகத்தில் உனக்கு வாழ் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வது உனக்கு எளிதாக இருக்கும். இந்த மாதிரி இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் வாழ்வதற்கு உனக்கு உணர்ச்சிகளை வன்மையாக மாற்ற வேண்டும். மாற்றினால்தான் இந்த உலகத்தில் உன்னால் உயிர் வாழ முடியும். அதுக்காக தான் நீ தானிய உணவு சாப்பிட்ற, மாமிசம் சாப்பிட்ற, மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிட்ற, அப்புறம் சிகரெட் பிடிக்கிற, மதுபானம் அருந்துகிறாய், சுயன்பம் செய்கிற, அப்புறம் ஆபாச படம் பார்க்குற, விபச்சார மோகம், பல பெண்கள் பல ஆண்களோடு உடலுறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த மோகம், இது எல்லாமே உனது உணர்ச்சிகளை ஆடம்பர மோகம், அடிமை மோகம், அடிமையாக நினைக்கிறது, அது பெண்களை வந்து அடிமையாக நினைக்கிறது, இப்படியெல்லாம் நினச்சா உனக்குள்ள ஒரு வ உனது உணர்ச்சிகள் வன்மையாக மா மாறும். சண்டை போடணுங்கிற எண்ணம், பிறரை அவமானப்படுத்தணுங்கிற எண்ணம், இந்த மாதிரி ஒரு இயல்புக்கு முரணான இயற்கையான நடைமுறைக்கு முரணாக நீ யோசிக்கும்போது உனது உணர்ச்சிகள் வன்மையாக மாறும். மாறும்போது இந்த உலகத்தில் வந்து நீ ஆபத்துகளையும் அழிவுகளையும் எதிர்கொண்டு மேற்கொண்டு முன்னேறுவதற்கு அது வசதியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அடிப்படையாக கொண்டு தான் மனிதர்கள் தங்கள் இயல்பை மாற்றிக்கொள்வதற்காக இந்த மாதிரியான இயற்கைக்கு முரணான நடைமுறைகளை பின்பற்றி வாழ துடிக்கிறார்கள். எப்படியாவது இந்த உலகத்தில் வாழ்ந்து ஒரு சாதிக்கணும் அல்லது வந்து ஆடம்பரமாக வாழ்ந்துடணும், அனுபவிச்சிடணும் இந்த வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுதான் வந்து இதுக்கெல்லாம் காரணம். ஆனால் அன்பு தான் வந்து இதுக்கெல்லாம் எதிரானது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு நமக்கு எது தடைனா அன்பு, பாசம், இதெல்லாம் தடை. அப்போ இதை இதை நீங்கள் ஜெயிக்கணும். அப்போ தான் உங்கள் உணர்ச்சிகள் வன்மையாக மாறும். அன்புக்கெல்லாம் கட்டுப்பட்டீங்க, அன்புங்கிறது உண்மை உண்மைத்தன்மை அடிப்படையாக கொண்டது. அப்போது அன்புக்கெல்லாம் கட்டுப்பட்டீங்கன்னா நீங்கள் மென்மையானவராக மாறிவிடுவீர்கள். மென்மையான செயலை தான் செய்வீங்க. அடிமைத்தனத்தை விரும்ப மாட்டீங்க, சமத்துவத்தை விரும்புவீங்க.
அது மாதிரி அதனால் அன்புக்கு அன்புக்கு அடிபணிஞ்சிடக்கூடாது. முதல்ல உன் உடம்ப நீ நேசிச்சிடாத. உன் உடம்ப நீ நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா நீ கடினமாக உழைக்க மாட்ட, கடினமான வேலைகளையும் செய்ய மாட்ட, ரொம்ப மென்மையானவராக ஆகிவிடுவாய். குடும்பம், கணவன் மனைவி இந்த மாதிரி ஒரு வட்டத்துக்குள்ளே போயிடுவ. உனக்கு வந்து பாதுகாப்பாகவே இருக்கணும்னு நினைப்ப. துணிச்சலான அழிவை எதிர்கொள்கிற அந்த திறன் உங்களை உனக்கு இல்லாமல் போயிடும். அப்போது நீ உனது நீ நீ ஒரு வன்மையானவராக நீ தெரிய மாட்ட. ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் வன்மையானவராக நீ தெரிய மாட்ட, மென்மையானவராக ஆகி ஆகிவிடுவாய். அந்த மாதிரி அதனால் உன் உடம்பை முதல்ல நீ நேசிக்காத, உன்னுடைய உடம்பிலிருந்து ஆரம்பி. உன்னுடைய உடம்பை நீ வந்து உன்னுடைய உடம்புக்கு நீ வந்து உண்மையாக இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய உடம்பை நீ நேசிக்காத. நேசிச்சதாலே உன் உடம்பு உடம்பை பற்றி நீ கவலைப்பட ஆரம்பிச்சிருவ. அப்புறம் பாதுகாப்பாக வாழணும்னு ஆரம்பிச்சிருவ. அப்புறம் வந்து அழிவை நோக்கி ஆபத்தை பற்றியும் நீ பயப்பட ஆரம்பிச்சிருவ. நீ எப்பவும் அந்த மாதிரி மென்மை எளிமையாக வாழ ஆரம்பிச்சிருவ. அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் உன்னால் போராட முடியாது, நிறைய பணத்தை சம்பாதிக்க. அதனால தான் காதலுக்கெல்லாம் தடை போடுறாங்க. நல்ல உறவுகளுக்கெல்லாம் அங்கே தடை போடுறானுங்க பாருங்க. விபச்சாரத்துக்கு அனுமதி கொடுத்துட்டானுங்க, விபச்சாரத்துக்கு அனுமதி கொடுத்துட்டானுங்க. ஆனால் காதலிப்பதற்கு தடை போட்டிருப்பானுங்க. விபச்சாரம் வன்மையாக மாற்றும், உணர்ச்சிகளை வன்மையாக வன்மையாக மாற்றும். ஆனால் காதல்ங்கிறது மென்மையானவராக ஒருவரை மாற்றிவிடும். அதனால் அந்த காதலுக்கு தடை போட்டுருவாங்க, விபச்சாரத்துக்கு அனுமதி. அது மாதிரி ஏன் இவங்க இதெல்லாம் பண்ணுறாங்கன்னா இதுக்கு அடிப்படை ஒரு நோக்கம் இருக்குது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி தான் மனுஷன். அதனால தான் நோய் நோய்களை ஊக்குவிக்கிறாங்க. நோய் வந்தனாலும் உணர்ச்சிகள் வன்மையாக மாறிடும். நோய் வந்துச்சுன்னா அன்பு பாசம் எதுவுமே இருக்காது. எப்பவும் பார்த்தாலும் நீங்கள் மரண பயத்தில் இருப்பீங்க, சுயநலமாக யோசிச்சுட்டே இருப்பீங்க, பிறரை பற்றி யோசிக்கணுங்கிற அந்த இது இதெல்லாம் இருக்காது. வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. அப்போ வந்து குறுகிய உணர்ச்சிகள் உருவாயிரும். நம்ம நோய் வந்துச்சுன்னா நம்மளால் அந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியலையே அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் உங்களுக்கு குறுகிய உணர்ச்சிகள், பொறாமை, பொறுக்க முடியாமை இதெல்லாம் வந்துடும். அவ அவமான உணர்ச்சி ஏற்படும். நோய் வந்துச்சுனாலே அது அது ஒரு அவமானம்தான். அவமானம் ஏற்படும், பழி உணர்ச்சி ஏற்படும், உணர்ச்சிகள்லாம் அப்படி வன்மையாக மாறிடும். கொலை கொலை உணர்ச்சி ஏற்படும், கொலை வெறி ஏற்படும். இப்படி எதனால் இங்கெல்லாம் இங்கே இருக்கிற நடைமுறை இந்த உலகத்தை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். அப்போ அப்போ ம இந்த ஏன் மனித உணர்ச்சி வன்மையாக மாறணும் அப்படின்னா வன்மையாக மாறணும் அப்படின்னா இந்த உலகம் அவ்வளோ கடினமானதாக இருக்குது. ஆபத்து நேர்ந்த நாம தான் உருவாக்கணும் இதை. ஆபத்து இங்கே வாழ்வதற்கு அது தேவையாக இருக்குது. இந்த உணர்ச்சிகள் வன்மையாக மாறினால்தான் இங்கே வாழ முடியும், இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ முடியும். அதுவே நீங்கள் வந்து நம்ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் போகிறோம்ல, அங்கே அங்கே வந்து உங்கள் உணர்ச்சிகள் வன்மையாக வேண்டிய அவசியமே இல்லை.
அங்கே வந்து நீ மென்மையாக தான் இருக்கணும். வன்மை என்பது உனக்கு தேவையில்லாத ஒன்று. அப்போது வன்மையாக இருப்பதற்கு தேவையான அந்த தானிய உணவு, மாமிச உணவு, மீன், முட்டை, பால் உணவு, தயிர், மோர், வெண்ணெய், நெய், சிகரெட்டு, அந்த கெமிக்கல் சாராயம், அந்த மதுபானம், அப்புறம் சுய இன்பம், ஆபாச படம் ஆபாச படம் அல்லது ஆபாசமான பேச்சு, விபச்சார மோகம், இதெல்லாம் உனக்கு தேவையில்லை. ஏன்னா அங்கே வன்முறை உணர்ச்சி தேவையில்லை. ஆதலால் அந்த வ உணர்ச்சிகளை வன்மையாக மாற்றுவதற்கான அந்த செயற்கையான நடைமுறைகளும், அதாவது இயற்கைக்கு இயற்கைக்கு முரணான அந்த நடைமுறைகளும் உனக்கு தேவையில்லை. அப்போ இங்கே இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது தேவைன்னு சொல்லிட்டு மனுஷங்க அதை கடைபிடிக்கிறாங்க. வன்முறைகள் வன்முறைகள் என்பது தேவை. வன்மையாக மாற்றுவதற்கு நமக்கு நிறைய நடைமுறைகள் தேவை. அதை கடைபிடிச்சா இந்த மாதிரி நம்ம வன்மையாக மாறுவோம். அதனால அப்போ தான் வாழ்க்கையில் போராட முடியும். அதுவே ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் உணர்ச்சிகள் வன்மையாக மாறணுங்கிற அவசியம் இல்லை. அது எளிமையான உலகம். அங்கே நீ எளிமையாக இருந்தாலே போதும். அங்கே வந்து நீ ஆரோக்கியமாக இருந்தாலே போதும். அதுவே இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீ நோயாளியாக இருந்தன்னா உன உணர்ச்சிகள் நல்லா வன்மையாக மாறும். நோயாளியாக இருந்தால் அவங்களுக்கு அன்பு பாசம் எதுவுமே இருக்காது, மரண பயத்தோடு இருப்பாங்க. அப்போ அவங்க உணர்ச்சிகள் நல்லா வன்மையாக மாறும். நல்லா கொலைவெறி, அவமானம், அது மாதிரியான உணர்ச்சியோடு அவங்க இருப்பாங்க. கொலைவெறியோட பழி உணர்ச்சியோடு இருப்பாங்க. மகிழ்ச்சியாக வாழ முடியலையே அப்படிங்கிற அந்த கோபத்துலேயும் குறுகிய மனப்பான்மையோடு அவங்க இருப்பாங்க. அதுவே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அவங்க ஆரோக்கியமாக இருந்தாலே ஆரோக்கியமாகவே இருந்தாலே போதும். மென்மையாக இருக்கும், மென்மையாக தான் அங்கே இருக்க முடியும். அங்கே வன்மையானவராக நீ அங்கே வாழ வாழ முடியாது. வாழ வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. அங்கே அன்பு பாசம்தான் அங்கே வாழ்வதற்கு தேவை. அன்பு பாசம் இல்லாமல் நீ ஒரு காடுகளில் வாழ்ந்துட முடியாது, இயற்கையோடு இணைஞ்சு வாழ்ந்துட முடியாது. அந்த அந்த குழு அந்த குடிசையில் வாழ்கிற வாழ்க்கை, விவசாயம் செய்கிற வாழ்க்கை, செருப்பு போடாமல் நடக்கிற ஒரு வாழ்க்கை, நிர்வாண வாழ்க்கை, அங்கே வந்து அன்பு தான் வந்து உங்களுக்கு ஆதாரம். அன்பு பாசம்தான் முதலீடு அங்கு வாழ்வதற்கு. மென்மை தான் முதலீடு. வன்மையாக மா வன்மையானலாம் அங்கே வாழ முடியாது. அங்கே வந்து உனக்கு அங்கே ஆடம்பர மோகம் கிடையாது, ஆடம்பரமாக வாழ முடியாது. அதனால் காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சில நடைமுறைகளுக்கு தகுந்த மாதிரி நமது உணர்ச்சிகளை நாம் மென்மையாக மென்மையான நிலையிலிருந்து வன்மையாக மாற்றுவதற்காக நம்ம வந்து சில நடைமுறைகளை கடைபிடிக்கிறோம். ஏன் இதெல்லாம் மனுஷங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தற்காலிகமானது தான். அப்போ ஏன் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அவங்க மென்மையாக வாழ போகிறாங்க? இதே இது இதே மாதிரியே வாழ்ந்துட்டு போகலாமே, தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகிலே தொடர்ந்து வாழ்ந்துட்டு போகலாமே அப்படின்னா, இயந்திர அறிவியல் உலகம் என்பது ரொம்ப வ வலி நிறைந்தது, அழிவு நிறைந்தது, வலி நிறைந்தது. அதை தொடர்ந்து நம்மளால் சகிச்சிக்க முடியாது. இப்போ வந்து தலைவலி வந்தால் நம்மளால் எப்படி தாங்க முடியலையோ அதே மாதிரி தான். சும்மா இருந்துடலாம், தலைவலி இல்லாமல் எவ்வளோ வருஷம் வேணாலும் இருந்துடலாம். ஆனால் தலைவலியோட ஒரு நாள் கூட தாங்க முடியாது.
வயிற்று வலியெல்லாம் வந்து ஒரு நாள் கூட நம்மளால், சிலர் வயிற்று வலி தாங்க முடியாமல் தற்கொலை பண்ணுவாங்க. வலியை நம்மளால் ரொம்ப தா தாங்க முடியாது. அது மாதிரி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் வலி நிறைந்தது. ஒரு வயிற்று வலி மாதிரி, தலைவலி மாதிரி சீக்கிரம் அதை குணப்படுத்தி ஆகணும். வலி என்பது, நோய் என்பது தற்காலிகமாக தான் நம்ம தாங்கிக்க முடியும். நிரந்தரமாகலாம் மனித வாழ்க்கையில் ஏற்றுக்க முடியாது. வாழ்நாள் முழுதும் நீ இந்த வயிற்று வலியோடு தான் இருப்ப அப்படின்னா செத்தே போயிடுவாங்க. அதுக்கு நான் செத்தே போகிறது மேலே, வாழ்நாள் முழுதும் உனக்கு இந்த தலைவலி இருக்கும்பா அப்படின்னா அவ்வளோதான். அப்போ அதுக்கு நான் செத்து போகிறதே மேலுன்றோம். அதனால் வலியெல்லாம் யாரும் மனித இனம் ரொம்ப காலத்துக்கெலாம் தாங்கிக்காது. வலிங்கிறது தற்காலிகமாக இருந்தால் மட்டும், தற்காலிகம் என்கிற நம்பிக்கை அடிப்படையில் தான் அதை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. என்றைக்கா ஒரு நாள் தலைவலி வரும், அது அதனால தான் அந்த தலைவலியை பொறுத்து. என்றைக்குமே எனக்கு தலைவலி இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னா அவங்க அவ்வளோதான், செத்து போயிடுவாங்க, தற்கொலை பண்ணிப்பாங்க. ஆரோக்கியமாக வாழணும்னா நம்ம என்றைக்கு வேணாலும், அதாவது ஆரோக்கியமாக எவ்வளோ நாள் வேணாலும் வாழலாம், எத்தனை வருடம் வேண்டுமா. ஆனால் நோயால் நம்மளால் ரொம்ப நாளைக்கு வாழ முடியாது. அது மாதிரி மனித இனத்துக்கு இந்த நோய்வாய்ப்படுறாங்க, நோய்கள்லாம் நிறைய இருக்குது அப்படின்னா அது தற்காலிகமாக இருக்குது. அதனால தான் அதை பொறுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உனக்கு தீர்வு, நீ நோ மனித உயிர்கள் வாழ்கிற வரைக்கும் நீ நோயோடு தான் இருப்ப அப்படின்னா கண்டிப்பாக அதை மனுஷங்களால் தாங்கிக்க முடியாது. ஒரு நோயை வந்து தாங்கிக்க முடியாது. நோய் குணமாகணும்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க. உணவு கட்டுப்பாடு, இது வரைக்கும் சாப்பிட்டுட்டு உப்பு நீ நிறுத்திக்கணும், உப்பெல்லாம் எடுத்துக்காதுன்னா சரி, சக்கரெல்லாம் எடுத்துக்கூடாதுன்னா சரி. நோய் ஏற்படுத்துகிற அந்த வலி மனுஷங்களை திருத்திடும், மனுஷங்களை வந்து அவங்கள சரியான வழிக்கு கொண்டு வந்துடும். அந்த அளவுக்கு நோய் ஏற்படுத்துகிற அச்சுறுத்தல் என்பது அப்படிப்பட்டது. நோய் ஏற்படுத்துகிற வலி இருக்குல்ல, அது தாங்க முடியாது. அந்த வலியே அவர்களை திருத்திவிடும், மனுஷங்களை திருத்திடும்.